மிதுன ராசி நபர்கள் ஆண் பெண் இருவாரும் நீங்கள் என்ன பண்ணுறணும் அப்படின்னா, பெருமாளை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான நன்மைகளும் வந்து சேரும். ஆண்களாக இருந்தால் ஏலக்காய் மாலை, அதுக்கப்புறம் துளசி மாலை ரெண்டுமே வந்து பணம் போட்டு வழிபட்டு வந்தால் உங்களுக்கு செல்வம் கூடி வரும். அது மட்டும் இல்லாமல் பதவியில் உயர்வு வரும். தொழில் மூலமாக உங்களுக்கு லாபமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களாக இருந்தால் நீங்கள் துளசி மாலை, அது மட்டும் இல்லாமல் கற்பக வள்ளி சொல்லக்கூடிய ஒரு இலை இருக்குது. அந்த இலையும் சேர்த்து அந்த துளசியோடு சேர்த்து நீங்கள் வழிபட்டு வரப்போகும்போது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உங்களுக்கு வளர்ச்சிகள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாத பெண்கள் இருந்தாங்கனால் துளசி மாலை, செம்பருத்தி மாலை ரெண்டுமே தாயாருக்கு செம்பருத்தி மாலையும் பெருமாளுக்கு துளசி மாலையும் போட்டுக்கிட்டு தீபத்தை வந்து போனால் நெய் தீபம் உங்களுடைய வயசுக்கு தகுந்தாப்புல நெய் தீபத்தை ஏற்றி வியாழக்கிழமை அன்று காலை 6 to 7 குரு ஓரையில் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு சுபகாரியம் நல்லா நிறைவேறும். செல்வாக்கு, தனபாக்கியம் இதெல்லாம் வர வேணும் அப்படின்னா சுக்கிரன் சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிர ஓரையில் இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் நிச்சயம் உங்களுடைய அந்த பணம் குறைபாடுகள் நிறைவாக ஏற்படும். இது வந்து ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும்.